வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து தன் கர்ப்பமாக இருக்கிறது வந்து சொல்கிறதுக்காக விஜய் வந்து கோவிலுக்கு வர சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. விஜய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பாட்டி வந்து ஃபோன் பண்ணி வர சொன்னதுனால என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா வெண்ணிலா வந்து விஜயை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து வந்த உடனே என்ன வெண்ணிலா அப்படின்னோடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க எல்லாரும் முன்னாடியும். உடனே வந்து தாத்தா பாட்டி அப்படியே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. விஜய் வந்து ஷாக் ஆயிடுறாரு. வெண்ணிலா நகரு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னோடனே என்ன பார்த்துட்டு இருந்தா என்ன, உங்களுக்கு எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. என்னது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ஆஹா செம்ம மேட்ரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. வெண்ணிலா என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப விஜய் கேட்குறாங்க. ஆமா விஜய், அதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ராகினி வந்து செம்ம ஜாலியாயிடுறாங்க. ஆஹா இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா அந்த காவேரி இந்த வீட்டுக்குள்ள ஜென்மத்துக்கும் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. தாத்தா பாட்டி டேய் விஜய் என்னடா இது, என்னென்னமோ சொல்றா அவ, என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருங்க தாத்தா எனக்கே தெரியல என்னன்ட்டு. வெண்ணிலா என்ன சொல்ற நீ அப்படின்னு உடனே வெண்ணிலா வந்து அவங்க கையில் இருக்க மோதிரத்தை காட்டுறாங்க. என்ன இந்த மோதிரத்தை நீ தானே எனக்கு போட்டு விட்ட, இந்த மோதிரத்தை போடுற அன்னைக்கே நான் தான் சொன்னேன்ல, இந்த மோதிரத்தை வந்து தாலி மாரி நான் எடுத்துக்கிறேன், உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேனே விஜய் அப்படின்றாங்க. உடனே ஐயோ வெண்ணிலா அதெல்லாம் எப்போ நடந்தது, அதுக்கப்புறம் எவ்வளவோ நடந்துருச்சு, இப்போ எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. மாறிடுச்சா, என்ன சொல்கிற, நான் என்ன உன்னை தானே விஜய் லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன மாறிடுச்சு சொல்லு விஜய் சொல்லு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சட்டையை பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.